ஜரா ஜன்ம விநாசாய தேக சுத்திகராய திகம்பர தயாமூர்த்திய தத்தாத்திரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எதிரி வரும் பிப்ரவரி ஐந்தாம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி நடக்கப் போகின்றது. செவ்வாய் பெயர்ச்சி என்றாலே மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்கதா செய்யும். காரணம் என்றால் உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்கள் அதிரடி மாற்றங்களுக்கு செவ்வாய் தான் அதிபதியாக விளங்குகிறார். பூமிகாரகனாக செவ்வாய் திகழ்வதனால பூமி மேல நடைபெறுகின்ற எல்லா சம்பவங்களுக்கும் செவ்வாய்க்கு சம்பந்தம் இருக்கிறது. அதாவது பூமிகாரகனாகிய செவ்வாய் பூமி மேல் நடக்கின்ற எல்லா விதமான தொழில், மண்ணில் நடக்கக்கூடிய எல்லா தொழில்களுக்கு பூமியிலிருந்து தோன்றிய பொருள் எல்லாம் பூமிக்குள்ளேயே செல்கின்றது. அதுதான் பூமி தத்துவம். ஆக செவ்வாய் பலமாய் இருந்த பட்சத்துல நமக்கு ஏராளமான நன்மைகள், பலகீனமாய் இருந்த பட்சத்துல ஏராளமான தொந்தரவுகள். ஒரு கிரகம் உச்சம் பெறுகிறார் என்றால் மனிதனை உச்சத்தை கொண்டு செல்லும். ஒரு கிரகம் நீச்சமடைகிறது என்றால் அவர் நீச்ச நிலை கொண்டு போகும். இந்த ரெண்டு நிலைகளை மனிதனுடைய வாழ்க்கையில நம் தினந்தோறும் பாதிக்கொண்டே இருக்கிறோம். ஒரு இருபது வருஷம் முன்னாடி செல்வந்தனா இருக்கிறவர் இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு செல்வந்தனா இருக்கிறவர் இருபது வருஷத்துக்கு முன்னாடி பஞ்சத்துல சாப்பாடு கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்காரு. இதுதான் உலகத்தினுடைய வரலாறு. ஆக பகலு இரவு போல செல்வ நிலைகள் மாறிக்கொண்டே இருக்கும். அது காரணமாக முக்கியமாக கருதப்படக்கூடியவன் செவ்வாய். ஆக செவ்வாய் வந்து காலபுருஷ தத்துவராசிக்கு எட்டாம் வீடு, முதன் வீடு, முதன்மையான வீடாகிய மேஷராசிக்கு அதிநாதனாக வருகிறான். எட்டாம் வீடு ஆயுள், மனிதனுடைய வாழ்க்கை ஆயுள் என்பது மர்மமானது. அவருடைய மரண முறைகள் என்பது மர்மமானது. அதனாலதான் மனுஷனுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய தகுதி வந்து செவ்வாய்க்கு இருக்குதுன்னா அது மித மிகையாகாது. புதன் பலமாக இருந்தால் ஒரு மனிதன் மனதளவில் இளமையாக இருக்கலாம். ஆனால் உடல் ரீதியாக இளமையாக இருக்க வேண்டும் என்றால் செவ்வாய் பலம் தேவை. செவ்வாய் பலமாக இருந்தால் மட்டும்தான் அதிகார வர்க்கம் என்பது நன்றாக ஓடும். ஆக செவ்வாய் வந்து சீருடை பணி, காவல்துறை போன்ற எல்லா விதமான நெருப்பு தொழில்கள், டெக்ஸ்டைல்ஸ், அக்னி சம்பந்தமான தொழில்கள், வெடி விபத்துகளுக்கு சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் வந்து செவ்வாய் ஆதிபத்தியத்தில் வருது. அது மட்டும் இல்லாமல் மனிதன் வாழ்றதுக்கு தேவையான ஹிமோகுளோபின் சொல்லக்கூடிய சிவப்பு ரத்த கணங்களுக்கு அதிபதி செவ்வாய் தான். இரத்த உறவுகளுக்கு செவ்வாய் தான் அதிபதியாகி இருக்கிறார். அதெல்லாம் செவ்வாயில ஆரம்பித்த போர்கள் வந்து அவ்வளவு எளிதாக முடிவுக்கு வருவதில்லை. இப்போ நடந்து கொண்டிருக்கும் உக்ரைன் போர் ஆகட்டும், கரெக்டாக செவ்வாய் கேது சித்திரை நட்சத்திரத்தில் செவ்வாய் நட்சத்திரத்தில் அமரும் போது தான் ஏற்பட்டிருக்கிறது. செவ்வாய் நட்சத்திரத்திலேயோ அல்லது செவ்வாய் கிரகத்தோட சமயத்திலேயோ செவ்வாய் நட்சத்திரத்திலேயோ யுத்தம் ஆரம்பித்தால், போர் ஆரம்பித்தால் அந்த போர் சீக்கிரம் முடியாது. அதனால தான் செவ்வாய் வந்து மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
விருச்சிகத்தில் இருக்கும்போது சனி பகவானோட பார்வையினால கடந்த காலங்களில் பயங்கரமான தொந்தரவு, அதுக்கப்புறம் தனுசுக்கு வந்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு தப்பிச்சிருக்குது. இப்போ தன்னுடைய உச்சி வீடு நோக்கி மக்கரத்துக்கு செல்கிறார். ஆக செவ்வாய் மகர பிரவேசம் என்பது மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. பிப்ரவரி ஐந்தாம் தேதியிலிருந்து நவம்பர், அதாவது மார்ச் பதினஞ்சாம் தேதி வரை கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாள் செவ்வாய் ஒரு இளையர, அதாவது ஒரு யுவராஜாவாக வலம் வருகிறார். அந்த செவ்வாயினுடைய ஏன்னா உச்சி வீடு நோக்கி வல்லம் வரும்போது இயற்கையான ஒரு பாவி சனி பகவான் காலபுருஷ தத்துவத்துக்கு பத்தாம் வீடு தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்துல வந்து செவ்வாய் பகவான் உச்சமாக வருகிறார். ஆக உலக அரசியல்லையோ உலக அதிகார வர்க்கத்திலேயோ மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும் என்றது உறுதியான உண்மை. சனி வீடு இயற்கையான கோள், பாவக்கோள். அந்த பாவக்கோள்களில் பயங்கரமான ஒரு விடா பீ விடா முயற்சி எடுக்கக்கூடிய ஒரு செவ்வாய், எதிலேயே அடங்கா ஒரு தன்மை கொண்ட செவ்வாய், முன்கோபம் கொண்ட செவ்வாய், மூர்க்கத்தனம் கொண்ட செவ்வாய், பிடிவாதம் கொண்ட செவ்வாய் வந்து பிரவேசம் பண்ணுகிறார். இதன் விளைவாக என்னென்ன பன்னிரண்டு ராசிகளுக்கு எத்தகையான யோகங்கள்? ஏன்னா செவ்வாய் உச்சத்தில் வருதென்றால் அதிகார வர்க்கத்தில் பல மாற்றங்கள், ரியல் எஸ்டேட் துறையில் ஏராளமான மாற்றங்கள். செவ்வாய் பலம் பொருந்திய வீடுகளை பொறுத்தவரை அந்தந்த ராசி லக்னங்களுக்கு ஏற்றபடி யோக பலன்களோ அவயோக பலன்களோ தரதுக்கு தயாரான நிலையில செவ்வாய் வருகிறார். பிப்ரவரி ஐந்தாம் தேதியிலிருந்து மார்ச் பதினஞ்சாம் தேதி வரை இருக்கின்ற நாற்பத்தஞ்சு காலகட்டத்தில் உலகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு பன்னிரெண்டு ராசிகளுக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களை பற்றி நாம் அலசுவோம், ஆராய்வோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில், அதாவது பிப்ரவரி ஐந்தாம் தேதியிலிருந்து மார்ச் பதினைந்து வரை இருக்கின்ற காலகட்டம் எவ்வாறு சிறப்படைய போகிறது? ரிஷப லக்னத்துக்கு நம்ம பார்க்கும்போது ஏழு பன்னெண்டு கூடிய ஆதிபத்திய சிறப்பை செவ்வாய் பகவான் பெறுகிறார். ஏழு என்பது களத்திரஸ்தானம், கணவன் மனைவி வகையில் வரக்கூடியது, ஆனந்தத்தை தரக்கூடிய ஒரு ஏழாம் வீடு. பன்னெண்டாம் வீடு என்பது விரயம். ஆக ஏழு பன்னெண்டு கூடிய விரயங்கள் ஆதிபத்திய சிறப்புகள் என்பது அவ்வளோ அவ்வளவு பெற முடியாது. காரணம் என்றால் களத்திரத்தின் மூலமா விரயங்கள் அதிகமாக கொடுக்கும். சம்பந்தம் இல்லாத விரய செலவுகள் வந்து மனைவி மூலமா ஏற்படும். அது மட்டும் இல்லாம ஏழு பன்னெண்டு கூடிய விரயம் வரும்போது ஏழாம் வீடு கண அதாவது கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை வந்து குலைக்கும். காரணம் விரயஸ்தானாதிபதியாக செவ்வாய் வருவதனால விரயங்களை கை மேலோங்கும். ஏழு கூடியவன் பன்னெண்டுல விரயம் வர்றதுனால திருமண வாழ்க்கையில கரடு முரடான சூழ்நிலைகளை உருவாக்கும்.
ஆக ஏழு பன்னெண்டு கூடிய விரயம் என்பது வெளிநாடுக்கு செல்றதுனாலோ அல்லது கணவன் மனைவி வகையில் வந்து மற்றவர்களை நம்பி நிறைய விரைய செலவுகளை பண்றது என்பது நிச்சயமாக ஏற்படுத்தும். இப்போ இந்த ஏழு பன்னெண்டு கூடிய செவ்வாய் பகவான் வந்து உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துக்கு ஒன்பதாவது வீட்டுக்கு உச்ச வீட்டுக்கு வருகிறார். இது ஒரு மிகப்பெரிய யோகமான அமைப்புன்னே சொல்லலாம். ஏழு கூடையவன் வந்து உச்சத்துல பாக்கியத்துல உச்சம் வரும்போது கணவன் அல்லது மனைவி அல்லது கல்யாணத்துக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கும். அதாவது சமீபத்தில் கல்யாணமானவங்களாக இருந்தால் ஏழு கூடையவன் பாக்கியத்தில் வர்றதுனால தான் உச்சம் அடைகிறதுனால குடும்ப விருத்தி, தன விருத்தி, மாங்கல்ய விருத்தி போன்ற ஏராளமான மாற்றங்கள் ஏற்படும். விரையாதிபத்தியம் நமக்கு வந்து பன்னெண்டுல வர்றதுனால பாக்கியம் விரயம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. பட் ஆனால் அதே நேரத்தில் விரயஸ்தானத்தை வந்து செவ்வாய் பகவான் பார்க்கிறார். பாக்கியத்தில் இருக்கின்ற செவ்வாய் வந்து விரயஸ்தானத்தை பார்க்கின்றார். அதனால தான் என்ன ஆகும், எதுலேயும் வந்து ஒரு அவசர குணம் உண்டாகும். எது நினைச்சாலும் அதை அடைந்தாக வேண்டும் என்ற ஒரு ஆவல் உண்டாகும். இதன் விளைவாக பல சம்பந்தம் இல்லாத மனக்குழப்பங்கள் வரும். அதனால தான் ரிஷபராசி அன்பர்களுக்கு லக்னத்துல செவ்வாய் இருந்தாலும் ஏழு எட்டு ஆகிய பார்வைகள் மூலமா குடும்ப வாழ்க்கையை பாதிக்க செய்யும். நிறைய பேருக்கு ரிஷபத்தில் லக்னத்துல செவ்வாய் இருக்கும். லக்னத்துல செவ்வாய்னா ஏழு கூட செவ்வாய் இருக்கிறா கணவனை வந்து நம்ம சொன்னப்படிதான் கேட்பான்னு நினைப்பாங்க. ஆனால் ஏழாம் வீட்டுன்னு செவ்வாய் பார்க்கும். அதனால தான் திருமண வாழ்க்கையில பல குழப்பங்கள் வந்துடும். எட்டாம் வீட்டுன்னு பார்க்கல மாங்கல்யம் பாதிக்க பாதிக்க பாதிப்படைய செய்யும். இப்போ நமக்கு பாகிஸ்தானத்தில் வர்றதுனால தான் மிகுந்த ஒரு நன்மைகளை தரும். அதே நேரத்தில் தன்னுடைய சிறப்பு பார்வைகள் மூலமாக செவ்வாய் பகவான் வந்து ராசியும் பார்க்க, அதாவது விரை பாவத்தையும் பார்க்கிறாரு. உங்க ராசிக்கு வந்து மூணாம் பாவத்தையும் பார்க்கிறார், நாலாம் பாவத்தையும் பார்க்கிறார். ஸோ மூணாம் பாவத்தையும் பார்க்கும்போது நம்ம முயற்சிகளை வந்து வெற்றி பெறும் அளவில் ஒரு வெற்றி மேலே வெற்றி குவிக்கும் அளவுக்கு அவர் யோகத்தை தருகிறார். நாலாம் வீட்டையும் பார்க்கறதுனால நமக்கு தாய் வழியில் ஏற்படுகின்ற எல்லா தொந்தரவுகள் நீக்கி சூரியன் வீட்டின்னு பார்க்கறதுனால ஒரு அதிகார அந்தஸ்து, அதிகார பதவிகளை கொடுக்கிறார். ஆக இப்போ இந்த பிப்ரவரி ஐந்துலேருந்து மார்ச் பதினைந்து வரை இருக்கின்ற காலகட்டம் எப்படி இருக்கும் ரிஷபராசி நம்மளுக்கான புதுசாக ஒரு பாக்கியம் ஏற்படும். உங்கள் பேரில் நீண்ட வருஷங்களாக நம்ம எதுவும் சொத்து வரல, சொத்து இல்லை அப்படின்னு நீங்கள் வேதனை பட்டுக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு ஒரு சொத்து வாங்கக்கூடிய பாக்கியத்தை அது தருகிறது. தந்தை வழியே ஒரு பாக்கியத்தை, ஒரு சொத்து ஏதாவது பிரித்து கொடுக்கறது, இல்லை தந்தை வழியே ஒரு பாக்கியம் உங்களுக்கு சேருதுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் குடும்பத்தில் வந்து எதிர்பாராத தனவரவு, பண வரவு நிறைய உங்களுக்கு வந்து தேடி வரும். குடும்ப சொந்த பந்தங்களுக்குள்ள இருக்கின்ற பிரச்சனைகளை முற்றிலும் நீங்க நல்ல ஒரு ஒற்றுமையோடு வரும். நீங்கள் எந்த காரியம் எடுத்தாலும் முயற்சி, சுய முயற்சி மூலமாக வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பது ஏற்படும். தந்தைக்கு வந்து ஊரில் ஒரு மரியாதை, அந்தஸ்து எல்லாம் ஏற்படும். ஒரு வீடு கட்டக்கூடிய பாக்கியம் ஏற்படும். ஒரு புதுசாக தொழில் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு பாக்கியம் ஏற்படும். பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய ஒரு பாக்கியம் என்பது ஏற்படுகிறது. கடன் நோய் நொடிகள்லேருந்து விடுதலை ஆகிறது. களத்திரம் வகையில் என்னென்னா கசப்புகள் எல்லாம் மாறி நல்ல ஒற்றுமை நீடிக்கும்.
குடும்பத்தில் ஒரு அமைதி என்பது நிலவும். லாட்டரி போன்ற யோகங்களை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஏன்னா எட்டாம் வீடு நமக்கு முழுமையாக அரசாந்த பரிசுகள், இந்த லாட்டரி இது போன்ற நிலைகளை கொடுக்கும். ஆனால் எட்டாம் வீடு உங்களுக்கு குரு பகவான் வீடாக வர்றதுனால இந்த மாதிரி திடீர்னு லாட்டரி ராஜயோகம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குரு பார்க்கறதுனால, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்னொரு விசேஷமான யோகம் என்ன, பாக்கியத்தில் செவ்வாய் வர்றதுனால தொழில் ரீதியாக மிகப்பெரிய நன்மை உண்டு. ஏற்கனவே தொழில் ஸ்தானம் வலிமையாக இருக்குது உங்களுக்கு, இப்போ பாகிஸ்தானும் வலுவடைகிறது. ஸோ இது விசேஷமான நன்மை தரும். ஆக ரிஷபராசன்களுக்கு தொட்டது போகிறா நல்ல விசேஷமான. அது அரசாங்க உத்தியோகத்தில் தொழிலில் உள்ளவங்களுக்கு உயர்வான நிலை உண்டாகும். ஐஏஎஸ், ஐபிஎஸ், பிரின்சிபல் ஜஸ்டிஸ் இது போன்ற மிகப்பெரிய பதவிகளில் உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உயர்ந்த நிலை ஏற்படும். காவல்துறை, ஐஏஎஸ், போலீஸ் டிபார்ட்மெண்ட், சீருடை ப வேலைகள் உள்ளவங்க, முப்படைகள் அதாவது ஏர்போர்ஸஸ், இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் ஏற்றங்கள் ஏற்படக்கூடிய பாக்கியத்தில் செவ்வாய். அது மட்டும் இல்லாமல் தந்தை வழியாக ஒரு பூர்வீ கோயிலே நம்ம வந்து கட்டி சிறப்பு சிறப்பான முறையில் வந்து கும்பாபிஷேகம் நடத்தி சொந்த பந்தங்கள் ஒரு பேரும் புகழும் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துகிறது. தர்ம காரியங்களை செய்யக்கூடிய ஒரு சிந்தனை தருகிறது. ஒன்பதுல செவ்வாய் வரும்போது உச்சத்தில் இருக்கும்போது நல்ல ஒரு ரியல் எஸ்டேட் தொழில் உள்ளவங்களுக்கு, இரும்பு சம்பந்தமான தொழில் உள்ளவங்களுக்கு, இபி இபி துறையில் உள்ளவங்களுக்கு, போலீஸ் டிபார்ட்மெண்ட் உள்ளவங்களுக்கு, சீருடை தொழில், மருத்துவத்துறை, கார்மெண்ட்ஸ் இது போன்ற கட்டுமான தொழில் உள்ளவங்களுக்கு, பில்டர்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய யோகமான காலம். இந்த உச்சம் இருக்கக்கூடிய நாற்பத்தஞ்சு நாட்டுகளுக்கு வீடு கட்டுமான தொழிலில் உள்ளவங்களுக்கு, பில்டர்ஸுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சூப்பரான டைம். செவ்வாய் எப்போ எப்போ உச்சமடையுதோ உலகத்தில் எல்லா மாற்றங்களும் ஏற்றங்களும் வந்து நிச்சயமாக ஏற்படும். நீச்சமடையும் போது அதே மாதிரி குழப்பங்கள் வரும். ஆக இந்த பத நா நாற்பத்தைந்து நாட்டுகள் வந்து செவ்வாயினுடைய பயிற்சி காலகட்டத்தில் ஒரு ரிஷபராசனங்களுக்கு பாக்கியத்தில் செவ்வாய் உச்சம் அடைகிறதுனால தந்தை வழியே மிகப்பெரிய ஒரு தனலாபம், வியாபாரத்தில் பயங்கரமான விருத்தி, தொழிலில் எதிர்பாராத பல தொழில் ஸ்தாபனங்களை பண்ணக்கூடிய மாற்றம், உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய பதவி உயர்வுகள், அந்த உத்தியோகத்தின் மூலமாக எதிர்பாராத தனலாபங்கள், இது போன்ற பல விசேஷமான எதிர்பார்ப்புகளோட நல்ல ஒரு திருப்பங்கள் உங்களை காத்திருக்கிறது. நன்றாக பெற்றுக்கொள்ளுங்கள். சர்வே ஜனா சுகினோ பவந்து.